ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள், வாரம் வெள்ளிக்கிழமை, திதி சஷ்டி, நட்சத்திரம் பூரட்டாதி. திருவெம்பாவை பதினொன்றாம் பாடலை பார்ப்போம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் எனை கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் பதிமூ பதினொன்றாம் நாளான இன்று எவ்வாறு சிவபெருமானை வணங்குவதால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதை கூறுகிறார். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் எனை கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, அதாவது வண்டுகள் மொய்க்கின்ற அந்த குளத்தில் பெண்கள் எல்லாம் எவ்வாறு குளிக்கின்றனர் என்றால், அந்த பொய்கையில் குதித்து அந்த நீரையெல்லாம் கையால் மலையை குடைவதைப் போல் குடைந்து அவர்கள் நீராடுகிறார்கள். சிவபெருமானை வணங்குவதற்கு முன் நீராடுகிறார்கள். குடைந்து குடைந்து நீரை குடைந்து குடைந்து அவர்கள் நீராடி விட்டு அந்த சிவபெருமானின் அடியை நோக்கி பாடுகிறார்கள். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல். அதாவது இவர்கள் வழி வழியாக ஒவ்வொரு ஜென்மமாக சிவனை தொழுது தொழுது சிவனடியாராக வாழ்கின்றனர். அவ்வாறு வாழும் பொழுது இவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருமே சிவனடியார்களாக சிவனை வணங்கி வாழ்ந்து, அந்த சிவன் சிவந்த நிறத்தை உடைய சிவன், வெந்நீராடிய சிவன், அதாவது வெந்நீர் என்றால் திருநீறு, திருநீறு பூசி உடம்பெல்லாம் திருநீறு பூசியது, திருநீரால் அவன் குளித்து விட்டதை போன்று நீராடியதைப் போல் வரு இருக்கின்ற அந்த சிவபெருமானை வணங்குகின்றோம். அந்த சிவபெருமான் தன தன்னுடைய ஒரு பாகத்தை மையிட்ட உமையவளுக்காக கொடுத்திருக்கின்றான். தடங்கண் மடந்தை மணவாளா, அவளை உமாப உமா உமையை மணந்த மணவாளா, நீ எங்களை ஆட்கொண்டருளும் விளையாட்டை நாங்கள் அறிவோம், இதனாலே நாங்கள் உய்வ உய்வடைவோம், உய்யும் வகையெல்லாம் உயிர் தொழுந்தோம், எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். எங் எங்களையெல்லாம் உன் அடியவர்களாக இருந்து உனக்கு பக்தி செய்யும் எங்களையெல்லாம் நீ ஆட்கொண்டு அருள வேண்டும், ஏமாற்றாமல் எங்களை வந்து ஆட்கொண்ட ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார்.
மீண்டும் நாமும் இந்த பாடலை பார்ப்போம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் எனை கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்த்தொழுந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.